அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.
நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள். வணக்கம்.
அன்பார்ந்த வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
ஆர்எஸ்எஸ் வந்து உலகத்துல ஒரு மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு நிறுவனம், வாலண்டரி ஆர்கனைசேஷன். தினசரி ஆறு லட்சம் பேர் சந்திக்கிறாங்க.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
ஆர்எஸ்எஸ் ஒரு அரசியல் அமைப்பல்ல, இது சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட அமைப்பு. இது ஒரு கலாச்சார தேசியத்தை, மனிதர்களை, நல்ல மனிதர்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம் அல்ல. ஆர்எஸ்எஸ்ல ஆண்டுகள் தோறும் இந்த விஜயதசமி பேரணி நடக்குது. கடந்த ஆண்டும் நடத்தியிருக்கோம்.
என்ன நோக்கம்னு கேட்டேன் நான்.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி.
அண்ணல் காந்தியடிகளுக்கு மரியாதை செலுத்துவது,
காந்தியடிகளுக்கு மரியாதை செலுத்துவது, அதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு தகுதியே இல்லைன்றாங்க.
என்ன கேட்ட?
யாருன்னு கேட்ட?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
இப்ப நீங்க ஆர்எஸ்எஸ் தான்?
நான் ஆர்எஸ்எஸ் சுயம் சேவக். உங்க பாஷையில சங்கி.
பேருங்களை பாரு, மங்கி சொங்கிட்டு.
கங்கி மங்கி அடங்கோ.
உங்க பாஷையில சங்கி.
பரவாயில்ல, நீங்களே சொல்றீங்க.
பெருமை.
அதுல என்னடா பெருமை?
கோட்சேவும் சங்கி தானே? கோட்சேவும் சங்கி தானே?
கோட்சேவும் சங்கின்னு சொல்லிட்டு இருங்க, அது நீங்க சொல்லலாம். அவர் இந்து மகாசபை
அவரே சொல்றாரு.
ஏப்பா அப்படி மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? நான் சொல்றத கேளு.
குறிப்பிட அட்டையை வச்சுக்கிட்டு இந்த அரசியல் கட்சிகள்
வாழ ஆரம்பிச்சா அவங்க ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ்.
அப்ப கோட்சே ஆர்எஸ்எஸ் தானே? நாதுராம் கோட்சே ஆர்எஸ்எஸ் தானே?
நீங்க அந்த கண்ணோட
பிரக்யா சிங் சிங் தாக்கூர் ஆர்எஸ்எஸ் தானே?
வாஸ்தவம் தான்.
நீங்க சொல்லக்கூடிய நம்முடைய நாத்துராம் கோட்சே இருக்கார் இல்லையா, அவர் ஆர்எஸ்எஸ் ஷாக்கா வந்திருக்காரு.
அப்ப அவர் ஆர்எஸ்எஸ் தான்
வச்சுக்கோங்க.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது நான் சொல்றது நீ கேளுடா. இந்த பார்,
வர்றதுக்கும் எந்த அடையாளமும் இல்ல, போறதுக்கும் எந்த அடையாளமும் இல்ல. நீங்க ஒருத்தர் சிக்கிட்டாருன்னா அவர் ஆர்எஸ்எஸ் இல்லன்னு, சிக்கிற வரைக்கும் அவர் ஆர்எஸ்எஸ், அவ்வளவுதானே.
நான் ஒரு டீ டீயா உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
ஆனா இப்ப கோட்சேவோட கருத்துல உடன்படுறீங்களா?
கோட்சேவோட கருத்துல உடன்படுறேன்.
ஆஹ், அந்த கோட்சே தான் காந்தியை கொண்டாரு. அப்ப காந்தியும் நீங்க கொண்ட கொண்டாடுவீங்களா?
கோட்சேவும் சனாதனி, காந்தியும் சனாதனி, ஒத்துக்கிறீங்களா?
ஈஸ்வர் அல்லா தேரே நாம்னு காந்தி சொன்னாரா இல்லையா? அது கோட்சே ஏத்துக்கிறாரா?
நாங்களும் சொல்றோம்.
அது கோட்சே ஏத்துக்கிறாரா?
பாருங்க,
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இந்த ஊர்ல பெரிய மொல்ல மாதிரி யாருன்னு கேட்டா எல்லாரும் நீ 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 தான்னு சொல்றாங்க. மூச என்ன பாரு?
ஆமா சார்.
காந்தி இந்துத்துவா தான், கோட்சேவும் இந்துத்துவா தான். காந்தி ஹேராம் தான், கோட்சேவும் ஹேராம் தான். காந்தியும் அகண்ட பாரதம் தான், கோட்சேவும் அகண்ட பாரதம் தான்.
காந்தி சொன்ன இந்தியா என்பது முஸ்லீம்களை சேர்த்தது, கோட்சே அதை சொன்னாரா?
Gandhi இந்துத்துவவாதி, சனாதனி காந்தி.
அந்த சனாதனியை ஏன் இன்னொரு சனாதனி கொலை பண்ணாருன்னா அதுக்கு உங்ககிட்ட பதில் இல்ல.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்னை மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ரெண்டு பேரும் கருத்து ஒண்ணுதானே?
ரெண்டு பேர் கருத்து.
அப்புறம் ஏன் காந்தி இருக்க கூடாதுன்னு கோட்சே நினைச்சாரு?
என்னடா அப்ப பேசு.
அவரை கொன்ன மேட் ப்ளீஸ் your honour நீதிமன்றத்துல அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்காரு.
அதை நீங்க ஆதரிக்கிறீங்க.
அந்த அபிடவிட்ட அதுல காரணங்களை நாங்க ஒத்துக்கிறோம்,
ஆதரிக்கிறீங்க, நீங்க ஆதரிக்கிறீங்க, ஒத்துக்கிறீங்க.
ஏய் சோழி அலைங்கிற நீங்க எப்படி இருக்கான் பாத்தீங்களா? மைண்ட் எப்படி செலுத்தி இருக்கான் பாத்தீங்களா? அவன் லூசு பயிலுலா அந்த எலும்பு வச்சு மண்டே கொத்தி போடுவாமா.
காந்தியை சுட்டு கொன்ன தீவிரவாதி நீங்க ஆதரிக்கிறீங்களா?
தீவிரவாதிகளை நாங்கள் ஆதரிக்கவில்லை, குற்றவாளிகளை ஆதரிக்கவில்லை.
ஆனா கோட்சேவை ஆதரிக்கிறீங்க.
ஆதரிக்கவில்லை.
ஆனா கோட்சேவை
கோட்சேவையும் ஆதரிக்கல.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற? கைய நீ காலா அணைப்ப, வாய நீ மூக்கா அணைப்ப, மூக்க நீ காலா அணைப்பியா?
இப்பதானே சொன்னீங்க.
கருத்துக்களை ஆதரிக்கிறோம். பாத்தீங்களா? மறுபடியும் கொலை செய்யறோம், கொலையத்தான் ஆதரி.
ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
ஆர் எஸ் எஸ் ஒரு மதவாத அமைப்பும் அல்ல, ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம்.
சரி, இந்த
இந்து மத சேவக சங்கம் அல்ல.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
அதான் சேவை செய்ய வராங்கன்னு சொன்னீங்க. நீங்க அவங்களோட நோக்கம் வந்து இந்த தேசத்துக்கு சேவை செய்யறது. சேவை செய்யறவங்க எதுக்கு தடியெல்லாம் வச்சிருக்காங்க?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கேன்.
உங்ககிட்ட துப்பாக்கி இல்லையா?
இல்ல.
நீங்க ஆயுத பூஜை பண்ணீங்களே துப்பாக்கி எல்லாம் வச்சு, மறந்துட்டீங்களா?
அது என்னுடைய இல்ல மறக்கல சார், இப்பவும் பண்ணுவேன் ஆயுத பூஜை.
அது துப்பாக்கி தானே?
ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா அவனுங்கெல்லாம் யாரு? முள்ளு போதால கள்ள சாராயம் காசுற மாதிரி இருக்கிறானுங்க.
பாபர் கட்டடம்னு சொல்லுங்க, மசூதின்னு சொல்லி முஸ்லீம் மனதை புண்படுத்த.
சரி, நீங்க கட்டடம்னே வச்சுக்கோங்க, அந்த கட்டடத்தை இடிக்கலாமா?
இடிக்கணும்.
அது கலவரம் இல்ல, அது வந்து தேசத்துக்கான சேவை. அப்படிதானே?
ஐயோ இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
அது கலவரம் இல்லையா?
அது கலவரம் இல்லைங்க. அந்த கலவரத்தை பண்ணி
பொது அமைதிக்கு வந்து பங்கம் விளைவிக்கிறது இல்லையா?
இல்லைங்க. ஆர் எஸ் எஸ் இருந்தா பொது அமைதி ஏற்படும்.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ நான் அப்படி சொன்னதே இல்லையே.
அப்புறம் என்ன பண்ண போற?
எங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு விமர்சனம்.
சார். இடிச்சி இடிச்சிங்களா இல்லையா?
இடிச்சோம் சார்.
அப்புறம் என்ன, அது என்ன குற்றச்சாட்டு? செஞ்சீங்கல்ல, அது சொல்லுங்க.
செஞ்ச உண்மைதான்.
ஆனா நீங்க சேவை செய்யறீங்க.
ஆமா.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா ஆத்தி.
நாங்க ஒன்னும் குண்டெடுத்து கொண்டு போய் நீங்க நீங்க நல்லா ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் எவ்வளவு
சொன்னீங்க குண்டு சொல்லுங்க சொல்லுங்க. குண்டு வெடிப்புலாம் பயிற்சி கொடுக்குறீங்களா ஆர்எஸ்எஸ்ல?
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
அப்புறம் ஏன் சண்டை போடுறீங்க?
அதான் சார் நாங்களும்.
அப்புறம் ஏன் முஸ்லீம் அப்புறம் ஏன் முஸ்லீம் வெறுப்பை விதைக்கிறீங்க?
ஏன் சார் சண்டை? விதைக்கலைங்க, நீங்க தான் முஸ்லீம் வெறுப்பை விதைக்கிறீங்க. திராவிடர் கழகம், கம்யூனிஸ்டுகள், புரியுதுங்களா?
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐயரே, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
முஸ்லீம் வெறுப்பை விதைக்கிறீங்க.
இல்ல, மிக மிக இல்ல.
அவங்க முஸ்லீம சகோதரா நினைக்கிறாங்க.
யார்?
சார், எத்தனை மேடையில பேசிருக்கிறீங்க முஸ்லீம் பிரியாணிக்காக பேசுறாரு திருமான்னு, எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
அப்புறம்
பட்டியலின மக்களை அங்க போய் பலியாக்க கூடாது இல்லையா? இது தப்பு இல்லையா?
என்ன பலியாக்கிட்டாரு?
பின்ன மதமாற்றத்தை ஊக்குவிக்கிறது. நான் மதம் மாறி போவேன், நான் அது
அது அவரு விருப்பம் சார்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
எங்களுக்கு பிரச்சனை. எங்க மக்களை ஏமாத்துறிய பட்டியலின மக்களை.
ஏன் அம்பேத்கர் மதம் மாறினார் அப்ப கேட்டீங்களா?
அம்பேத்கர் மதம் மாறினார். எங்க எந்த மதத்துக்கு மாறினார்?
புத்த மதத்துக்கு மாறினாரு.
புத்த மதம் எங்கிருந்து வந்தது?
எந்த மதத்தை எதிர்த்து மாறினாரு?
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணினா ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
புத்த மதத்தை இந்து மதத்துல இப்ப வசதியா சேர்த்துக்கிட்டீங்க. ஆனா அம்பேத்கர் இந்துவா இந்துவாக பிறந்த நான் இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னார்ல.
வசதியா இருங்க, வசதியா சாக மாட்டேன்னாரு. ஆமா,
அப்புறம்
என்ன சார் விசித்திரமா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறேங்க? ஆ, நானே விசித்திரமான ஆள், ஏன்ட்ட விசித்திரமான கேள்வியெல்லாம் கேட்குறீங்க?
அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துறீங்க, காந்திக்கு மரியாதை செலுத்துறீங்க, வீர சவார்கருக்கு செலுத்தவே மாட்டீங்களே.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
சுதந்திரத்திற்காக அதிக நாள் சிறைச்சாலையில இருந்தவர் வீர சாவர்கர். ஆட்டோமேட்டிக்கா வீர சாவர்கருடைய
அதுக்கப்புறம் மன்னிப்பு கடிதம் கொடுத்தவர்,
அப்படியா?
பிரிட்டிஷ் கிட்ட ஓய்வூதியம் வாங்கினவர். ஆர்எஸ்எஸ் வந்து என்ன பண்ணும்னா கரசேவை நடத்தும், மசூதியை இடிக்கும், கலவரம் பண்ணும், பெட்ரோல் வெடிகுண்டு வீசும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆர்எஸ்எஸ் ஒரு பயிற்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு.
என்ன பயிற்சி? குண்டு வைக்கிற பயிற்சியா? குண்டு செய்யற பயிற்சியா?
அததான் வாங்கங்கிறேன், வந்து பாருங்க.
கம்பு சுத்துற பயிற்சி, துப்பாக்கி சுடுற பயிற்சி.
எத்தனை பேர் குடிச்சிருக்கீங்க சொல்லுங்க?
நானே குடிக்கிறேன் சார்.
மாட்டு மூத்திரமா?
ஆமா. என்னப்ப நானே குடிக்கிறேன் சார்.
மாட்டு மூத்திரமா?
ஆமா. என்னப்ப
யாராவது ஒருத்தர் மாட்டு மூத்திரம் குடிங்கன்னு சொல்றாங்க டாக்டர். நீங்க பாட்டு மாட்டு மூத்திரம் குடிங்க, கொரோனா வராது, கேன்சர் வராது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
கோமயம் சார்.
என்னென்ன மாட்டு மூத்திரம் குடிக்க
இந்தியன் குடிக்கலாம். என்ன சார் சொல்றீங்க? நீங்களே சொல்லுங்க.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
சித்த வைத்தியத்துல அது மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. எங்களுடைய வாழ்வியல்ல மாட்டு
எந்த சித்த வைத்தியம் சொல்லிருக்காங்க சொல்லுங்க.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்?
குண்டக்கன்னா என்ன?
ஓ,
எல்லா எல்லா வைத்தியத்திலும் இருக்குங்க.
இல்ல.
நீங்க நீங்க
நீங்க டாப் நீங்க டாப் டென் சித்த வைத்தியம் எடுத்துக்கங்க. யாராவது ஒருத்தர் மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்னு சொல்றாங்க.
யாராவது ஒரு நல்ல சித்த வைத்தியர் வச்சு கேளுங்க.
நான் கேட்டே சொல்றேன்.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ.
சாணம் மாட்டிலிருந்து கிடைப்பது ஐந்து பொருள்கள்: பால், தயிர், அதே மாதிரி வெண்ணெய், இதே மாதிரி கோமூத்திரம்,
இறைச்சி.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன்.
இல்ல, இறைச்சி எல்லாம் சொல்லவே இல்லை. என்ன ஞானசமுத்திரம் என்ன மாட்டு சாப்பிட சொல்லி? இது பாருங்க, இதுதான் நம்மள வந்து கோவம்.
அது அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
கபர், you cried, it's over.
அண்ணா வந்து வள்ளலாரை பத்தி சொல்றாரு, அப்புறம் மாட்டிறைச்சின்னு சொன்னா உங்களுக்கு அது எந்த அளவுக்கு உள்ளம் காயப்படும் நீங்க சொல்லுங்க.
என் நேரமும் மனசு உறுத்துமே. நான் எப்படா ஊர்ல போய் பொழப்பு தலப்ப நடத்துறது?
உங்களுக்கு அறிவுக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி.
தேசபக்தன் மோடி.
ஆமாங்க,
தேசபக்தன் யோகி ஆதித்யநாத் வச்சு கொண்டாடுங்க.
Just miss.
நீங்க பாருங்க, மோடி மோடிக்கே இவங்க இப்படி சொல்றாங்களே, நாளைக்கு ஆதித்யநாத் பிரதமரா வந்துட்டாருன்னா என்ன சொல்லுவாங்க?
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும்.
ஆமா, வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
இல்ல, எனக்கு என்னன்னா உங்களை ஏத்து யாராவது சொன்னா அந்நிய அந்நிய கைகூலி, இஸ்லாமிய கைகூலி, எதுக்குன்னா இது ஏத்து சொன்னாலே அதுதானா?
அப்படி போனா தான் நரிமுத்துன்ற கேரக்டர் வாழ முடியும்.
நம்மளோட கழுத்துல இருக்கிற நம்பிக்கை துரோகிடா.
எவ்வளவு தந்திரமா இருக்காரு பாத்தீங்களா? அதான் நரிமுத்து.
முழுக்க மாட்டுக்கறி, இந்தியா முழுக்க மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய இந்துக்கள் எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் எப்படி பாக்குறது? அவங்க
மாட்டுக்கறி இந்துக்கள் சாப்பிடுறாங்க இல்லையா?
சாப்பிடுறது இல்லையா?
சாப்பிடுறாங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாப்பிடுறாங்க இந்துக்கள்.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மாட்டுக்கறி சாப்பிட்டா இந்துவா இருக்க முடியும், மாட்டுக்கறி சாப்பிட்டா தமிழனா இருக்க முடியாது.
ஏன் இது புதுசா இருக்கு?
இன்னும் ரொம்ப புதுசுங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. இப்படியே ஒன்பது மாசமா இது நடந்துகிட்டு இருக்கு.
இவன் எவனாவது மாட்டுக்கறி தின்னான்னு வச்சுங்க, சங்க அறுத்துருவான்.
ஏய், இந்த இந்த பாரு, என்ன ரவுடித்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
மாட்டு மேல கை வச்சான்னு வச்சுக்கோங்க, மானமுள்ள தமிழன் கையை வெட்டுவான்.
மாட்டு மேல கை
மாட்டு மேல கை வச்சா.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
முழுக்க தமிழர் பாரம்பரியம் வந்து போற்றி பாதுகாக்கப்படுகிறது.
உலகம் முழுக்க மாட்டை போற்றி பாதுகாக்கப்படுகிறது.
உங்க கல்ச்சர் வந்து மாட்டு மேல கை வச்சா கை
மாட்டு மேல கை வச்சா கை வெட்டிடுவான்.
நீனே ஒரு பைத்தியம்டா, நீ நீயே ஒரு மென்டல் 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 ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு. நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்கிட்ட, பைத்தியம் ஆயிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம் என்ன சேர்த்துங்கன்னு சொல்லு.
மாட்டுக்கறி தின்னா விட மாட்டாங்க.
அப்படி யாரும் சொல்றது இல்ல.
அப்படிதான் சொல்லி
எந்த சொல்றீங்க, எந்த தமிழர்களும் மாட்டு மேல கை வச்சா கை வெட்டுறதா? நீங்க அப்படி ஒரு விஷயத்தை பரப்புறீங்க.
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன்.
மாடு முக்கியம், மாடு முக்கியம், மாட்டுக்கறி சாப்பிடாதீங்க, மாட்டை தொட்டா கையை வெட்டிங்கன்னு வன்முறை தூண்டுற வேலை நீங்க தான் செய்றீங்க.
வந்து மனித அப்ப அப்ப மனித ஆமா
அர்ஜுன் சம்பத் அவர்கள் செய்யறாரு.
நான் சொல்லலீங்க.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
நீங்க தமிழனை போய் மாட்டை வந்து திம்பாங்கிறீங்களே, அதை விட மானக்கேடு, அதை விட தமிழ் துரோகம், அதை விட ஒரு இன துரோகம் வேற ஏதாவது உண்டா? மாட்டை திங்கிறீங்களே, வெக்கமா இல்ல?
என்னப்பா நாய் எத்துது? தண்ணி வைங்கப்பா. தண்ணி எல்லாம் வச்சா
நான் மாடு சாப்பிடுறேன், நான் மாடு சாப்பிடுறேன்,
நீ தமிழன் எப்படி சொல்லுவ? நீ ஆஹ் அது சொல்லிக்க வேண்டியதான். மானம் கெட்டத நீ, மானம் கெட்டத நீ.
உங்களுக்கு எதிர்க்க உட்கார்ந்து இருக்க. நான் மாடு சாப்பிடுறேன், நான் தமிழ் தான், தமிழர் தான்.
நீ தமிழர் பரம்பரை இல்ல,
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
நீ சோழர் பரம்பரை அல்ல, நீ பாண்டிய பரம்பரை அல்ல, நீ மரத்தமிழன் அல்ல.
இருக்கிறவங்க எல்லாமே தமிழர்கள் தான், எல்லாருமே சாப்பிடுறோம்.
மரத்தமிழனாக இருந்தால் மாடு திங்க மாட்டேன்.
என்ன மாடு மட்டும் ஆடு தின்ன பிரச்சனை இல்லையா?
ஆடு திம்பா கடா வெட்டி காது குத்துறோம்ல, அதெல்லாம் திங்கலாம்.
கோழி கோழி தின்ன பிரச்சனை இல்லையா? அது என்ன மாடு மட்டும் தின்னக்கூடாது?
ஒரு மனுஷனை வந்து கொதிக்க விட்டு பிரச்சனை ஆக்கிறத வேண்டாம். நல்ல பக்திமானா இருக்க கொஞ்சம் கூட பயப்படாம பேசிக்கிட்டா ஒரு ஒரிஜினல் துப்பாக்கிக்கு ஒரு மரியாதை வேணாமாயா?
ஐயா,
பாத்தீங்க,
எங்க அம்மாவுக்கு அப்புறம் பால் எங்களுக்கு மாடு தானே கொடுக்குது.
ஆடு பால் கொடுக்காதா?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா?
மாடு ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. எங்க அம்மாவுக்கு அப்புறம் பால் கொடுக்குதுங்க. உங்க உடம்புல வர ரத்தம் இல்லைங்க, மாட்டு பாலுங்க.
அதாவது புரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த உணர்வு இல்லாம நீ தமிழங்கிற
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
மூலமா ஒரு அற்புதமான புரிஞ்சுக்கிட்டேன்.
நல்லா தெரிஞ்சு நல்லா நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு எல்லாம் இப்படி சொன்னா தான் புரியும்.
ஆடை தொட்டா வெட்டிடுவோம், மனுஷ வெட்ட பிரச்சனை இல்லைங்க.
அப்படிதான்
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
ஃப்ளோல தான் பேசினாரு. அவருக்கு ஒன்னும் உள்நோக்கம் எதுவும் கிடையாது.
பொதுவாவே ஃப்ளோல தான் ஏதாவது பேசி விட்டுறது இல்ல.
புலவுல புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
புலவுல கெட்ட வார்த்தை வருமா?
Facebookல பதிவு போட்டா இருநூறு ரூபா திமுக ஆதரவா போட்டீங்க.
பிஜேபி எவ்வளவு சார் கொடுக்குறாங்க?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
பிஜேபி கொடுக்க மாட்டாங்க,
காசு கொடுக்கறது இல்ல. ஓ, எல்லாம் சேவையாவே செய்யறாங்க.
அவங்க சேவை தானே.
இங்க பேசிக்கிட்டு இருக்கா,
சொல்றத பார்த்தா இப்ப பிஜேபி ஃபாலோவர்ஸ் வந்து அவ்வளவு சேவை மனப்பான்மையோட இருக்கிறாங்க.
உண்மைங்க, பிஜேபி இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சிங்க.
என்னென்ன பாரு, என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
நீங்க இந்துக்களுக்கான கட்சியா இல்ல தமிழர்களுக்கான கட்சியா?
இந்து தமிழர்களுக்கான கட்சி.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அத விடுங்க.
சோ அப்ப தமிழர்கள் தமிழர்கள் வேறு மதமா இருந்தா அவங்க அவங்க வந்து
எப்படி தமிழனா இருக்க முடியும்? சொல்லு, நீங்களே சொல்லுங்க, எப்படி தமிழனா இருக்க முடியாது.
ஏன் தமிழனா இருக்க முடியாது? ஏன் முடியாது?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க,
என்னால முடியலடா.
இது கன்னியாகுமரியில கிறிஸ்தவர்கள் தமிழர்களா இல்லையே?
தமிழர்கள் வேற எப்படி இருக்காங்க? எப்படி இருக்காங்க புரியல.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
திமுகவுக்கு பாகிஸ்தான் இல்லைங்க.
எந்த வேலையும் செய்யறது இல்லையா? திமுக பாகிஸ்தான்.
ஆமா.
உங்களுக்கு யார் சொல்றா?
நான் தான் சொல்றேன்.
இல்ல அந்த அந்த பாகிஸ்தான் உங்களுக்கு ஆள் இருக்கு.
ஆதாரத்தோட சொல்றேன். ஆமா, பாகிஸ்தான்லயும் ஆள் இருக்குது, இந்தியாலயும் ஆள் இருக்குது, திமுகலயும் ஆள் இருக்குது.
இந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்களின் ஆதிக்கத்திலே இருந்து இந்த தென் மாவட்டங்களை விடுவிக்க வேண்டும்.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
தென் மாவட்டங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு இது ஒரு தனி மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும்.
என்ன சொன்ன?
இது ஒரு தனி மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும்.
நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ண, நல்லா சொன்ன. அப்புறம் வெளியே கிளியே வந்துடாத, என்ன உள்ளே இரு, அதான் உனக்கு சேஃப்டி.
நிர்வாகம், வளர்ச்சி, முன்னேற்றம் ஆகியவற்றை கருத்திலே கொண்டு இந்த தென் மாவட்டங்கள் ஒரு மாநிலமாக உருவாக வேண்டும்.
லூசு மாதிரி பண்ணாதடா, லூசு மாதிரி பண்ணாதடா, சாவடிச்சிட வேண்டாம்.
தமிழகம் ஒரு மிகப்பெரிய மாநிலம்.
தெரியுது, நீ மூடு.
சென்னையிலே இருந்து கொண்டு இந்த மாநிலத்தை நிர்வாகம் செய்வது என்பது மிகவும் கடினமானதாக.
மூடு, ஒரே லென்த் பண்ற.
மக்களுக்கு கன்னியாகுமரியிலிருந்து நீங்க சென்னை போய் முதலமைச்சரை பார்க்கணும், நீதிமன்றத்தை தேடி போகணும், நிர்வாகத்தை தேடி போகணும், இந்த நிலைமை இருக்கிறது.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு. சரி, இப்ப என்னடா வேணும் உனக்கு?
பொதுவாக இந்தியா போன்ற மிகப்பெரிய நாடுகளிலே புதிய மாநிலங்கள் உருவாக்கப்பட வேண்டும்.
எதுக்கு உங்களை காரி துப்புறதுக்கா?
அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக வந்தவுடன் பெரிய மாநிலங்களை எல்லாம் உத்தரப்பிரதேசத்தை பிரித்தார். உத்தரகண்ட் மாநிலம் உருவானது. இன்றைக்கு அந்த மாநிலம் வளர்ச்சி அடைகிறது.
நீ பார்த்த இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
ஆமாப்ப, ஒரு கோடி. வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
பீகார் அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. இன்னைக்கு ஜார்க்கண்ட் போன்ற மாநிலம் உருவாக்கப்பட்டு இன்னைக்கு ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு நம்ம கவர்னர் அங்க போய் உட்கார்ந்திருக்காரு.
அப்படியா? அதுல என்னடா பெருமை?
சட்டசபையில நானூறு பேர் உட்கார்ந்து பேசுறதுக்கும் நூறு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு முதலமைச்சராக இருந்து பார்க்கறதுக்கும் அது வந்து வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கும். எனவே கொங்கு மாநிலம் உருவாக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கிறது.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது. என்ன நீ ட்ரை பண்ற, ஒண்ணும் நடக்காதுடா. ஆமா,
அதே போல இந்த தென் மாவட்டங்களை ஒருங்கிணைத்து ஒரு மாநிலம் உருவாக்கப்பட வேண்டும். தமிழகத்திலே கடந்த ஒரு வாரத்திலே மட்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறார்.
அவனுக்கே தெரியாது.
அது எப்படி அவருக்கு தெரியாம?
அதை விடு.
விருதுநகரிலே பி எம் மித்ரா ஜவுளி பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது.
Master next.
தூத்துக்குடியிலே ஆறு வழிச்சாலை அந்த திட்டத்திற்கான அறிவிப்பு வருகை தந்திருக்கிறது.
Master next.
தமிழ்நாட்டிலே பி எம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டம்.
அப்படியா? கவுண்டிங்ல கன்மா இருக்குங்களா?
மேட்ரு முடிஞ்சா என்ன பண்றோன்னு பாருங்க.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
நாடு முழுக்க ஒன்பதாயிரம் கல்விக்கூடங்களை பிரதமருடைய நிதி உதவி ஒத்துழைப்பின் பேரிலே தேர்ந்தெடுக்கிறார்கள். அது பேர் பி எம் ஸ்ரீ ஸ்கூல்.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
மாணவர்களுக்கான கற்றல் வசதிகள், பள்ளிக்கூடத்தினுடைய தரத்தை மேம்படுத்துகின்ற வசதிகள், இது எல்லாமே மத்திய அரசு நேரடியாக செய்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் அதுக்கு எதிர்ப்பு. தாய்மொழியிலே கல்வி கற்பதற்கான வாய்ப்பை எப்படி இந்த திராவிட அரசாங்கங்கள் தடுத்து வருகிறதோ அதே போல இப்ப இந்த பி எம் ஸ்ரீ ஸ்கூலுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
தமிழகத்திலே பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும்.
அட பண்ணாட, என்ன உங்க அப்பா மூணு சொத்தா நீ பாட்டுக்கு எடுத்து விக்கிறதுக்கு? கவர்மெண்ட் சொத்தா.
இன்னைக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் லஞ்ச ஊழல் பட்டியலை வருகின்ற பதினான்காம் தேதி வெளியிடுகிறார்.
அதெல்லாம் கிடையாது.
உனக்கு தெரியாதுண்ணே.
என்ன தெரியாது?
இவனா? இவனாவா? இவர்தாயா?
நான் அண்ணாமலை அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றேன், வெறும் லஞ்ச ஊழல் பட்டியல் மட்டும் வெளியிட்டா பத்தாது, இவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஜீரோ பர்சன்ட் டாலரன்ஸ் லஞ்ச ஊழல் அதற்கு எதிரான கட்சி.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளி பிறந்தவன?
அண்ணா, எங்க ஆத்தா சக்கமா சத்தியமா?
சக்கம்மா சத்தியமாவா?
இன்னைக்கு வந்து அண்ணாமலை தன்னுடைய கடமையை செய்கிறார். இவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும், லஞ்ச ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்து மக்கள் கட்சி முழுமையான ஆதரவை கொடுக்கின்றது.
ஐயோ சாமி, வேற டேய் கூட்டு போங்கடா.
வேண்டுமென்றே கவர்னர் மீது அவதூறு கற்பிக்கின்ற அந்த காரியத்தை இன்றைக்கு பிடிஆர் செய்கிறார்.
Good joke.
Online அந்த ரம்மி மசோதாக்கு கவர்னர் ஒப்புதல் கொடுக்கல. எத்தனை உயிர் தான் சாகிறது. கருணாநிதி, குறிப்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாங்க? ஏன் தடுக்க முடியாதா உன்னால தற்கொலை பண்றத? திமுகவுக்கும் ஆன்லைன் ரம்மி சூதாட்டம் நடத்துறவனுக்கும் உள்ள இருக்கிற ரகசிய உறவு என்ன? கவர்னர் மீது அவதூறு கற்பிப்பதற்காக இந்த மசோதாவை வச்சுக்கிட்டு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு பேசுகிறார்கள்.
இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி.
இல்ல, உண்மையிலேயே ராகுல் சாவர்கர் கிடையாது. சாவர்கர் மாதிரி ரெட்டையாள் தண்டனை அனுபவிச்சவர் கிடையாது. ராகுலுடைய பரம்பரையிலேயே கிடையாது.
Very good.
ரொம்ப நல்லது. திமுக தலைமையில நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த ஜாதியவாதிகள், மதவாதிகள் இவங்களையெல்லாம் ஒன்றுபடுத்தக்கூடிய முயற்சியை திமுக செய்து.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
பட்டியலின மக்களுக்கு விரோதமான கட்சி இது. ஈவேரா கொள்கைப்படி செயல்படக்கூடிய கட்சி. ஈவேரா கொள்கையே பட்டியலின மக்களை அப்படியே வச்சிருக்கணுங்கிறது தான்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
எல்லாம் பெரியார் சிந்தனை, ஈவேரா சிந்தனை, கூட்டு பாலியல், புரியுதுங்களா? என் உடம்பு என் உரிமை, இதெல்லாம் தான் இவனுக்கு சிந்தனை.
இந்த விஷயத்தை உன்கிட்ட மட்டும்தான் சொல்றேன்.
எப்படி எல்லாம் திராவிடத்துக்காரன் பொம்பளைகளை ஏமாத்துறான், பாலியல் சுரண்டலுக்கு பொம்பளைகளை எப்படி எல்லாம் உட்படுத்துறான், அது மாதிரி தான் நீ கலாச்சேத்திரால நடந்துகிட்டு இருக்குது. கலாச்சேத்திரால இருந்து இந்த கம்யூனிஸ்டுகளை வெளியேற்ற வேண்டும்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சு வந்திருக்காரு. ஒன்னரை கோடி தொண்டர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஓபிஎஸ் பெருந்தன்மையோட அவரோட சேர்ந்து வேலை செய்யணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
அது அவர் மேல்முறையீடு பண்ணட்டுங்க. தீர்ப்பு வந்தாச்சு, எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு.
நல்ல வேலை நான் பிழைத்துக் கொண்டேன், நல்ல வாழ்வை நான் அமைத்துக் கொள்வேன்.
ஓபிஎஸ் வந்து பாரதிய ஜனதா கட்சி அல்லது வேற கட்சிகள் மூலமாக அவருடைய அரசியலை அவங்க வந்து பயணிக்கலாம்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இந்த ஒலிம்பியாட் செஸ் விளம்பரம் அதை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா அந்த செஸ் காயின், இந்த ராஜா காயின், அதுல பாத்தீங்கன்னா சிலுவை வச்சிருக்காங்க.
எவன்டா அது? என்னடா கேட்ட?
அந்த செஸ் காயின், இந்த ராஜா காயின், அதுல பாத்தீங்கன்னா சிலுவை வச்சிருக்காங்க.
கூப்பிடா சாலமன் பாப்பையாவை பட்டிமன்றம் வச்சு பைசல் பண்ணிடுவோம்.
ராஜா காயின்
எப்பவுமே சிலுவை தானே இருக்கும் செஸ்ல. நான் சின்ன பிள்ளைல இருந்து அப்பதான் பாத்துட்டு இருக்கேன்.
அதுதான் சார், அதுதான் அந்த செஸ் காயினை மாத்தணும் சார். எப்படி மறை செஞ்சிலுவை சங்கம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, பேரு சிலுவை சங்கம் சார்.
அறிவிட்டும் போது என்ன சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்க ராஸ்கல். ஐயோ,
இருக்கிற நாடுகள் கிறிஸ்தவ நாடுகள், அவங்க வந்து அவங்க மதம் கிறிஸ்துவ மதம், அவங்க கிரீடத்துல சிலுவை வச்சிருக்கலாம். அதே மாதிரி செஞ்சிலுவை சங்கம் சேவையின் அடையாளமா சிலுவை வச்சிருக்கலாம். ஆனா அது இங்க ஒரு மத குறியீடு சார்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் வந்து இப்ப செஸ் ஒலிம்பியாட் கமிட்டிக்கு எழுதியிருக்கேன், அந்த காயின்ஸை மாத்துங்க. அதுல எதுக்கு நீங்க மத குறியீட்டை கொண்டு வந்து வைக்கிறீங்க?
என்னவா
அழகா
என்னவா மாத்தலாம் நினைக்கிறீங்க?
அது வேற ஏதாவது டிசைன், வேற ஏதாவது டிசைன் பண்ணுங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
சார், இந்த செஸ் ஒலிம்பியாட்டை சார்ந்து இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கு. இந்தியாவில வந்து விளையாட்டுத்துறையை மேம்படுத்துறதுக்காக எல்லா மாநிலங்களுக்கும் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. குஜராத்துக்கு வந்து அறுநூறு கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு ஐநூறு கோடிக்கு மேல, தமிழ்நாட்டுக்கு வந்து முப்பத்தி மூணு கோடி தான் சார் ஒதுக்கி இருக்காங்க. இதை பத்தி அர்ஜுன் சம்பத் என்ன நினைக்கிறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
ரொம்ப குறைவா நிதி ஒதுக்கி இருக்காங்கன்னா அது வன்மையா கண்டிக்கத்தக்கது.
வேற வச்சிருந்தா குடுத்துட்டு போயிரு. படம் ஓடட்டு அப்புறம் தாரே. இப்படி ஒரு இழுவ ஆகவே ஆகாது.
மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு விளையாட்டுத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கணும்னு நம்மளும் கேட்போம் சார்.
போராடுவாரா மத்திய அரசு எதிர்த்து அதிக நிதி
நிச்சயமா போராடுவோம் சார், நிச்சயமா போராடுவோம்.
ஐயா, ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஊரை விட்டு போறேன்னு சொன்ன இல்ல, மறுபடியும் இருக்கீங்க வந்தா?
ஆயிரம் ரூபாய் வாங்குனது ஊரை விட்டு போறதுக்கு இல்ல, இந்த உடுப்புகள் வாங்குறதுக்கு தான்.
போராட்ட தேதி போராட்ட தேதியை சொல்லிட்டீங்கன்னா நான் ஒரு பிரேக்கிங் நியூஸா போட்டுக்குவேன்.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
நீங்க சொல்ற தகவல், நீங்க ஒரு புள்ளி விவரத்தை வச்சு நீங்க எங்கிட்ட கொடுத்துருக்கீங்க, நான் ஸ்டடி பண்ணிக்கிறேன். மத்திய அரசாங்கம் அப்படியெல்லாம் ஒன்னும் புறக்கணிக்க மாட்டாங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
ஒன்பதிலே இந்த நாட்டில் வங்கிகள் தேசிய உடைமை ஆக்கப்பட்டதற்கு சொன்ன காரணம் ஏழைகளின் முன்னேற்றம்.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
இரண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த தேசத்திலே இருந்த வங்கி கணக்கு வெறும் மூணு கோடி, இன்றைக்கு அதுவே நாற்பத்தி ஆறு கோடி.
ஒரு கோடி.
ஒரு கோடி ஆமாப்ப, ஒரு கோடி.
நீ பார்த்த? இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபாய்.
எட்டு வருஷத்திலே நாற்பத்தி மூணு கோடி கணக்குகள், எழுபது வருஷத்திலே மூன்று கோடி கணக்கு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
எதையாவது செய்ய வேண்டும் என்றால்
விஷம் குடிச்சிட்டு சாவு.
யார் மானியங்களுக்கு தகுதியானவரோ அவருக்கு வங்கியிலே கணக்கில்லை. கிஸ்கி பைசா கிஸ்கி ஹாத் மே தேங்க பதா, கிஸ்கி பைசா கிஸ்கி ஹாத் மே தேங்க பதா.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
அதே மாதிரியா உஜ்வலா ஸ்கீம் ஒன்பது கோடி கேஸ் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஒப்படம் வந்து காசு கொடுப்பான்.
பெண்கள் வந்து சீக்கிரமா சமைச்சு வச்சுட்டு பாரதி கண்ணம்மாவோ அல்லது ஒரு ராஜா ராணியோ அல்லது பாக்கியலட்சுமியோ பார்ப்பதற்காக.
நெக்கு சிரிப்பே வரல.
இந்தியாவில் எழுத தெரியாது, படிக்க தெரியாது, டிஜிட்டல் இந்தியாவை இந்தியா ஆக்க முடியுமா, இந்த மாதிரியா பேசினாங்க. பட் இன்னைக்கு உலகத்துல இருக்கிற உண்மை என்ன?
நீங்க வேற நேரங்காலம் தெரியாம உயிரை வாங்கிட்டு போங்கயா வெளியே.
உலகத்திலேயே டிஜிட்டல் மயமான முதல் நாடு பாரத நாடு.
அப்படியா?
நரேந்திர மோடி அவர்களை பற்றி ஒரே வரியில சொல்லணும்னா,
அத பத்தி எல்லாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
சாக்லேட் மாதிரி.
சாக்லேட்டா? உனக்கு எதுவும் பிறந்த நாளா?
வெளியில பார்க்க ஹார்டா தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப சாஃப்டா இருக்கும். நெருங்கி பழகியவர்களுக்கு புரியும். அதனால அப்படிப்பட்ட சாக்லேட் லைக் பர்சனாலிட்டியினுடைய இன்சைட் ஆஃப் his administration.
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
அண்ணே நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.